நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நான்காவது முறையாக மிக பிரம்மாண்டமாக மாபெரும் அரங்கத்தில் பக்தர்கள் கொண்டாட்டத்தில் Chennaiyil Pandaripuram Kalaimamani ஸ்ரீமதி.விஷாகா ஹரி அவர்கள் வழங்கிய பாண்டுரங்க பக்தர்களின் பக்தி சரித்திரம் குரு விட்டல குரு தேவதா விட்டல ஹரிகதா நிகழ்ச்சி.
அந்த 12 வயசுக்கு பூமியிலேருந்து பிரதித்வனி வந்து குரு ஆதேச, நீங்க என்ன சொல்றீரோ நான் கேட்பேன் அப்படின்னு ஒரு பையன் அப்படி எழுந்துட்டானோ இல்லையோ, அந்த மாடுகளை இவனை காப்பாத்தி மாட்டு சாணம் காப்பாத்தினதுனால கோரக்நாத். அந்த கோரக்நாத் சாட்சாத் அவதார விஷ்ணுச்சா அவதார.
Chennaiyil Pandaripuram ஞாயிறு அன்று நண்பகல் 12 மணிக்கு கண்டு மகிழுங்கள். ஹெல்தி குரோசர் பெருங்காயம் மற்றும் லாங்கோர் ஜாயிண்ட்லி பிரசன்ஸ் Chennaiyil Pandaripuram, powered by Lalitha jewellery, co sponsored by Brindavan residency senior living retirement community, Gopuram மஞ்சள் மற்றும் குங்குமம்.
Chennaiyil Pandaripuram title sponsors healthy grocer, பெருங்காயம் இல்லனா இனி சமையலே இல்ல. Lancor, creating enduring value. Powered by Lalitha jewellery. லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க. Co sponsor Brindavan residency senior living retirement community, Thondamuthur road, Coimbatore. Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Associate sponsor Brill, make living fun. Kumbakonam Iyer coffee, பேஷா சாப்பிடுங்கோ, சேமமா இருங்கோ.